இந்த படத்தில் இருக்கிறவங்கள உங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் இருக்கும். இவர் பெரிய பெஸ்ட் பியூட்டிப்பர், சாரி யூடியூப்பர். இவருக்கு கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னால் வந்து நான் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணினா நான் ஆன்சர் இல்லை. அப்போ மெசேஜ் போட்டேன், ஒருக்கா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுங்க கதைக்கணும்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் விளங்கப்படுத்த உண்டு. அவங்க வந்து ஹை டாப் லெவலில் இருக்கிறவங்க எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்களா? ஸோ அப்படியான ஒரு அந்த மென்டாலிட்டி இருந்ததுன்னு சொன்னால் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து இலங்கையில் கொடுத்த நிவாரணப் பொருள் தொடர்பாக பாகிஸ்தான் கொடுத்துருச்சாம், அதை பாகிஸ்தான் கொடுத்த நிவாரணப் பொருள் தொடர்பான ஒரு பதிவு போட்டிருக்கார். சாம்பிராணிகள் இப்படித்தான் தாங்கள் இப்போ இவருக்கெல்லாம் வந்து காசு உழைக்கணும், வியூவர்ஸ் வரணும், ஃபாலோவர்ஸ் வரணும் அவசியம் இல்லை என்று சொன்னால் அவர் மில்லியன் கணக்கை தொட்டதால் வந்து அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அவர் சும்மா ஏதோ ஒரு ஏதோ ஒன்றை கதைச்சி போட்டாலே அவங்களுக்கு வியூவர்ஸ் காசெல்லாம் வரும். இதெல்லாம் இல்லை. அவங்க வந்து இந்தியா என்ற ஒரு நாட்டோட இந்த இலங்கை பிரச்சனையை வச்சு பாகிஸ்தானை எதிர்க்கிறாங்களா, அந்த கருப்பொருளில் இந்த வீடியோ வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது முத்தலுக்காரன்னு சொல்றது. முத்தலுக்கு ஆடித்தான் இலங்கையில் நடக்கிற ஒரு சில சம்பவங்களை வந்து யார்கிட்டையும் கேட்டறிகிறல்ல, உடனே தான் அதை ஃபோக்கஸ் பண்ணோன்னே அது சரின்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்டவங்களோட கதைச்ச உடனே அந்த வீடியோ தூக்கி அப்படியே போடுறது. அது என்ன கதைக்கிறோம்னு சொல்லியெல்லாம் இல்லை. அதுக்கு உதாரணம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்த காலத்தில் வந்த வீடியோக்கள். அது அடுத்த சாப்டர். இப்போ பாகிஸ்தான் வந்து அந்த பேக்கில் வந்து போட்டு தந்த பொருட்கள் வேறு, அந்த இடத்துல அதை ஷேர் பண்ணி கொடுக்கறதுக்கு உரிய வசதி வாய்ப்புகள் இல்லாதால அந்த பேக் வந்து பயன்படுத்தப்பட்டது. அதாவது அந்த பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டேட் அடிக்கப்பட்ட அந்த பை வந்து பயன்படுத்தப்பட்டது. அது தெளிவாக இலங்கையில் இருக்கிற சகல சோசியல் மீடியாக்களும் வந்து அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இதுதான் நாங்கள் உண்மையாக நடந்த சம்பவம்னு சொல்லி. இவங்க என்னன்னு சொன்னால் இவங்க top level high level party தானே, அந்த சின்னாக்கள் போடுறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மண்டியில் சரக்கு இல்லாதவர்கள் முதல்ல யோசிக்கணும். இதை பற்றி அநேகமாக எல்லா நியூஸும் கதைக்கலையே, ஒரு ஒரு தற்குறியில் தான் கதைக்குதுன்னு சொன்னால் அதை யோசிக்கணும். இல்லை நமக்கு பேச வர்றது எல்லாத்தையும் நம்ம பேசினா அது சரியாக தான் உண்மையாக இருக்கும் என்ற உடனே எடுத்து போடுறது. அப்போ இப்படி போடுறவங்க தான் சில சில சின்ன சின்ன நம்ம அதை சரி செய்ய வேண்டிய சில பிரச்சனைகளையும் வந்து பெருசாக ஊதி நல்ல பெருசாக ஊதி பெருசாகி விடுறாங்க தான் இவங்க. அந்த இப்படி போடுறவங்க தான். இப்போ விமான நிலையத்தில் கூட இந்த விமானிகள் ரெண்டு பேர் கதைச்ச விஷயம் கூட சின்ன ஒரு பிரச்சனை அவங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தா, இதான் நீங்கள் ப்ரொசீஜர், இப்பத்திய சூழ்நிலையில் உங்களை இறக்கி நாங்கள் டீயும் ரொட்டியும் வாங்கி தரையிலாது, பிஸ்கெட்டும் வாங்கி தரையிலாது, அப்போ நீங்கள் இங்கே இறங்க வேண்டிய நீங்கள் அது இப்படி இயற்கை அனர்த்தத்தால் அங்கே இறங்கினீங்க, அப்போ கொண்டு வந்து உங்களை ஏற்றி அனுப்புகிற வழியை தான் பார்க்குறமே தவிர இந்த டைமில் வந்து நாங்கள் அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து அரேஞ்ச் பண்ணி தர அளவுக்கு இல்லை இல்லைங்க ரெண்டு சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துருந்தா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் அதை வந்து அந்த மீடியாக்கள், அந்த இவர மாதிரி ஹை குவாலிட்டியில் இருக்க மீடியாக்கள்லாம் அதை பெருசாக ஊதி பெருத்தாங்க. அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து என்னென்னு சொன்னால் இலங்கையில் மக்கள் சாகிறமா இல்லையா, இலங்கை எப்படி போகுது, இலங்கையில் நிவாரணம் கிடைக்குதா, அதான மக்கள் நல்லா இருக்காங்களா, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அங்கே கொடுக்கப்படுதா, மக்களுக்கு இந்த டைம்ல இது தேவைப்படுதா, அது எந்த நாடு கொடுத்தாலும் இப்போ அவங்களுக்கு அது பொக்கிஷமாக இருக்குமா ரெண்டெல்லாம் தேவையில்லை. இந்தியாவோட வந்து நொட்டு தான், அதுதான் தேவை. இந்த வீடியோ வந்து நான் இப்படி கதைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் பொருணை கூடாது. இப்படியான ஆட்களுக்கு இந்த வீடியோ இப்படித்தான் போடும்.